சகோதரர்களே, ஸலவாத் சொல்வதால் உள்ள பிரயோஜனம் என்ன? ஸலவாத் சொல்வதால் உள்ள பிரயோஜனம், நீங்க சும்மா இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் ஸலவாத் ஓதுறீங்க. முதலாவது பிரயோஜனம் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய உம்மத்துல ஒரு ஆள் என் மீது ஒரு தடவை ஸலவாத் ஓதினால் அல்லாஹ் அவர் மீது பத்து தடவை ஸலவாத் ஓதுறான். நீங்க ஒரு தடவை நபியின் மீது ஸலவாத் ஓதினீங்களா, அல்லாஹ் உங்கள் மீது எத்தனை தடவை? என்ற அடியான் இந்த கனடால டொரண்டோல இருந்துட்டு என்னை பத்தி பேசுறான் பாரு, நபி மீது ஸலவாத் ஓதுறான் பாருன்னு அல்லாஹ் பத்து தடவை மலக்குகள்ட்ட சொல்லிடுவான். சாதாரண அமலல்ல சகோதரர்களே ஸலவாத். வீணாக பேசுவதை விட்டுட்டு இப்னு கையிம் ரஹிமஹுல்லா எழுதுறாங்க, மற்றவர்களுடைய குறைகளை யார் அதிகமாக பேசுவாங்களோ அவர்களுடைய சக்கராத்துல களிமா வராது. சக்கராத்துல என்ன வராது? களிமா வராது ஒரு நாளும். சக்கராத்துல களிமா வரலண்டா விளங்கி கொள்ளுங்க, இவர் பலாய் பேசியிருக்கிறார். சலவாத் ஓதணும் அதிகமா, சலவாத் ஓதிக்கொள்ளணும் சகோதரர்களே. முதலாவது சிறப்பு. இரண்டாவது சிறப்பு, வாழ்க்கையில் கவலை இல்லாதவர்கள் யாரும் இல்லை, வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாதவர்கள் யாரும் இல்லை. உங்களோட கவலை போகணுமா? சலவாத் ஓது. ஒரு தடவை உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ்ல வருது, யா ரசூலல்லாஹ் உங்களுக்கு நான் சலவாத் ஓதவா என்ற துவாவுல அறவாசி. நபி அவங்க சொன்னா கூடுதலா ஓதுங்க, மூணுல ரெண்டு. கடைசியா கேட்டார், என்ற துவாவே சலவாத்தா? கையை தூக்கி சலவாத் மட்டும் ஓதுறீங்க நீங்க. நபி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? இதன் யக்ஃபீகல்லாஹு ஹம்மத் துனியா வ ஹம்மல் ஆஹிரா. ஒரு துவாவும் தெரியா, கையை தூக்கி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் அப்படி ஓதுறீங்க. உங்களோட உலகத்துடைய ஆகிரத்துடைய முழு கவலையும் அல்லாஹ் போக்கிடுவான். எல்லா கவலையும் போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து நூறு தரம் சலவாத் ஓதுங்க. சில உலமாக்கள் இருந்திருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு இருபதினாயிரம் சலவாத். என் அல்லாஹ்ட கட்டளை தானே சலவாத். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் சலவாத். சகோதரர்களே, நீங்க ஹரத்துக்கு போனா பாப்பீங்க, மஸ்ஜித் நபவியில பாப்பீங்க, சலவாத் ஓதிட்டே இருப்பாங்க. இரண்டாவது பிரயோஜனம். மூன்றாவது பிரயோஜனம் சகோதரர்களே, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் என் மீது சலவாத் ஓதுவாரோ என்னுடைய ஷஃபாத் கடமையாகிவிட்டது. நபியவங்க எங்களுக்கு ஷஃபாத் செய்வாங்க. இப்ப நாங்க எப்படி பழகணுமெண்டா, ஒரு சபையில சலவாத் ஓதாட்டி நாங்க ஞாபகப்படுத்தணும். சல்லி அலன் நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் என்ன ஞாபகப்படுத்தும். என்ன அந்த சபையை மனமாக்குறதுக்கு. இது மூன்றாவது பிரயோஜனம். நான்காவது பிரயோஜனம் சகோதரர்களே, துவாக்கு கையை தூக்குறீங்க தானே, நீங்க எவ்வளோ துவா கேட்டாலும் சலவாத் ஓதல்லண்டா அந்த துவா அப்படி இடையில நின்றும், மேல போவாது. எப்படி அல்லாஹ் வச்சிருக்கிறார் பாருங்க. எல்லாருமே துவாவுல கடைசி என்ன ஓதுவாங்க?
கடைசி ஸலவாத் ஓதுவாங்க. ஸலவாத் ஓதி போட்டு தான் நாங்க கையை மோருவோம். ஏன்? ஸலவாத் ஓதினா தான் சகோதரர்களே துஆ கபூல் செய்யப்படும். நான்காவது. ஐந்தாவது, ஒரு ஸலவாத் ஓதினீங்கன்னா பத்து தரஜாத் கூடும். உங்களோட உங்களோட பத்து நன்மை எழுதப்படும், பத்து பாவங்கள் மன்னிக்கப்படும் ஸலவாத். ஆறாவது சகோதரர்களே, மன் சர்ரஹு ஐயல் கல்லாஹ ராதியன் ஃபல்யுக்ஸிர் ஸலாத அலைய. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க அல்லாஹ்வை பொருந்திக் கொண்ட நிலைமையில் சந்திக்க விரும்பினால் அதிகமாக என் மீது ஸலவாத் ஓது. ஸலவாத்தை பழக்கம் பிள்ளைகளுக்கு, மனைவிக்கு. ஒரு விஷயத்தை அடையணும்னா சொல்லுங்க, ஆயிரம் ஸலவாத் ஓது. வீட்டுல எத்தனையோ ஸலவாத் இருக்குது. எல்லாம் நாங்க தொழுகையில ஓதுறோமே ஸலவாத், அத்தஹியாத்ல ஓதுறோமே, அதை ஓதினா சார், அது ஓதினா சரி. எங்களோட பெண்களை பழக்கணும் ஸலவாத் ஓதுறதுக்கு, நாங்க பழகணும் ஸலவாத்துகள் ஓதுறதுக்கு. ஏழாவது சிறப்பு சகோதரர்களே, கியாமத்துடைய நாளையில் எனக்கு மிக நெருக்கமாக வாரவங்க யார்? நபி அவங்க சொன்னாங்க, என் மீது ஸலவாத் ஓதுறவங்க. அதனால ஸலவாத் ஓதுறவங்களோட முகம் வெளிச்சமாயிரும். ஸலவாத் ஓதுறவங்களோட முகம் என்ன செய்யும்? வெளிச்சமாயிரும். என்ன அவங்களோட பழக்கம் ஸலவாத். பாருங்க, நீங்க வாழ்க்கையில பாப்பீங்க இதெல்லாம். இதனால் தான் உலமாக்கள் ஸலவாத் எந்தெந்த இடத்துல ஓதணும். முதலாவது சகோதரர்களே, பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சிங்க, எல்லா துவாவையும் ஓதிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத், முதலாவது இடம். இரண்டாவது, தொழுகையில் அத்தஹியாத்ல என்ன செய்வீங்க? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு பிறகு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. தொழுகையில் இரண்டாவது இடம். மூன்றாவது குனூத்துல, குனூத்தை முடிக்கும் பொழுது பாருங்க, சல்லி அலன் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம், மூன்றாவது. நான்காவது ஜனாசா தொழுகையில பாருங்க, ஜனாசா தொழுகையில இரண்டாவது தக்பீருக்கு என்ன ஓதுவோம்? முதல் தக்பீர்ல சூரத்துல் ஃபாத்திஹா, இரண்டாவது தக்பீர்ல ஸலவாத். ஐந்தாவது சகோதரர்களே, இமாம்கள் ஹுதுபா ஓதுறாங்களே, ஹுதுபாவுல ரெண்டு ஹுதுபாவுலையும் ஸலவாத் ஓதணும் கட்டாயம். சகோதரர்களே, ஆறாவது முஅத்தின் அதான் சொல்றாரு, கடைசி என்ன சொல்லுவார்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று முடிப்பாரு. உடனே முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் என்று ஸலவாத் ஓதிட்டு தான் துஆ ஓதணும். ஏழாவது துஆவுல கட்டாயம் ஸலவாத் ஓதணும். இரண்டாவது சஃபா மர்வா இருக்குதே, உம்ராக்கு போறீங்க, ஹஜ்ஜிக்கு போறீங்க, ஸலவாத் ஓதணும். மஜ்லிஸ்கள் இருக்குதே, மஜ்லிஸ்கள் கலையும் பொழுது கட்டாயம் ஸலவாத் ஓதணும். பத்தாவது முஹம்மத் அஹ்மத் என்ற பெயர் கேள்விப்பட்டதோட காதுல விழுந்ததோட ஸலவாத் ஓதிரும். அப்படி ஸலவாத் ஓதல்லண்டா சொன்னாங்க, அவன் கஞ்சன் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, ஸலவாத் ஓத வேண்டிய ஆக முக்கியமான நாள் எந்த நாள் தெரியுமா? வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை ஸலவாத்தை கூட்டம். ஏன்? வெள்ளிக்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு காட்டப்படுது. அதிகமாக சகோதரர்களே, ஜும்மாவை முடிச்சிட்டு ஜும்மாவுடைய அசருக்கு பிறகு உட்கார்ந்து நாங்கள் அத்தஹியாத்துல வரக்கூடிய ஸலவாத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு இருந்தால் ஸலவாத்தை கூட்டணும். வாழ்க்கையில ஸலவாத்தை ஓத ஓத சஹாபாக்கள் எப்படி ஸலவாத் ஓதுவாங்க? கிதாபுகள்ல நாற்பதுக்கு மேற்பட்ட ஸலவாத்துகள் எழுதப்பட்டிருக்குது. ஆக உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்த சகோதரர்களே, இன்னைக்கு ஜும்மாவை கேட்டீங்க, அதை பிரயோஜனத்தை அடைவதற்காவது இன்று ஜும்மாவுக்கு பிறகோ அசருக்கு பிறகோ உட்கார்ந்து ஒரு நாற்பது தடவை அல்லது நூறு தடவை அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் என்ற சலவாத் ஓதுங்க. அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் சலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவான். அது மாத்திரமல்ல சகோதரர்களே, நபி அவர்களை அல்லாஹ் உங்களுக்கு காணும் பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவார்கள், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கனவிலே பார்ப்பேன். மாணவர்கள் கேட்டார்கள், இமாம் அவர்களே எப்படி அப்படி பார்ப்பீங்க? சொல்லுவாங்க, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவும் நான் ஸலவாத் ஓதுவேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத மன் ஸல்லா அலைஹி வஸல்லி அலா முஹம்மதின் அதத மன் லம் யுஸல்லி அலைஹி وصل على محمد كما أمرت بالصلاة عليه وصل على محمد كما تحب أن يصلى عليه وصل على محمد كما ينبغي أن يصلى عليه. சகோதரர்களே, அல்லாஹ் ரவுதாவுக்கு செல்லும் பாக்கியத்தையும் தருவான், மதீனாவுக்கு செல்லும் பாக்கியத்தையும் அல்லாஹ் தருவான். வாழ்க்கையில் சலவாத்தை நாங்கள் அதிகரிக்கும் பொழுது எங்களுடைய கஷ்டம் பிரச்சனைகள் எல்லாம் அல்லாஹ் போக்கி வைப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நன்றியாக ஸலவாத் ஓதும் பாக்கியத்தை யா அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வசீலா ஃபதீலாவை நசீபாக்குவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு இரவிலும்